ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து 40 நாட்கள் நாம் சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கு 8வது நாள் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 5:19 சொல்லுகிறது, அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் சிலுவையின் மரணத்தின் மூலமாக நாம் ஆண்டவரோடு ஒப்புரவாகிறது மட்டுமல்ல, அந்த ஒப்புரவாகுதலின் மூலம் சந்தோஷத்திற்குள்ளே நாம் பங்கு பெறுகிறோம். இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாவங்களை எண்ணாமல், நம்முடைய பாவங்களை அவர் எண்ணி இருப்பாரானால், அந்த பாவத்திற்கு தக்கதான பலனை நமக்கு தந்திருப்பாரானால், தண்டனையை தந்திருப்பாரானால், நம்முடைய வாழ்வு நித்திய அழிவாகிய நரகத்திற்குள்ளே போயிருக்கும். ஆனால் இயேசுவோ சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்ததினால் அந்த பாவத்தின் மூலமாய் வருகிற விளைவுகள், அந்த நரகத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காகவே அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் நம்முடைய பாவங்களை எண்ணவில்லை. அந்த பாவங்கள் எண்ணப்படாததினால் நாம் தேவனோடு ஒப்புரவாகிறோம், பரலோகத்திலே போய் சேர்கிறோம். இளைய குமாரனுடைய வாழ்வை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போனான். அவைகள் எல்லாவற்றையும் தவறாய் செலவழித்தான். ஒன்றுமில்லாமல் திரும்ப தன் தகப்பனை நோக்கி வரும் பொழுது தகப்பன் தன்னுடைய கரங்களை விரித்தவராக அவனுக்காக காத்து கொண்டிருந்தாரே. அதே போலதான் நாம் ஒருவேளை தவறி பாவம் செய்திருப்போம். ஆண்டவரே என்று நாம் வரும் பொழுது ஆண்டவர் நம்மை வரவேற்பதற்காக, ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்வதற்காக அவர் காத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த இளைய குமாரன் வரும் பொழுது அவன் பாவியாய் வந்து கொண்டிருக்கிறான். நடுவாக தகப்பனான் இருக்கிறார். பின்னாலே ஒரு மிகப்பெரிய விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தகப்பன் மட்டும் மத்தியஸ்தராக இல்லாவிட்டால், தகப்பன் மட்டும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அந்த பெரிய விருந்திலே, அந்த சந்தோஷத்திலே அவனால் பங்கு கொள்ள முடியாமலே போயிருந்திருக்கும். அதே போலதான் பாவியாகிய நாம் இயேசுவிடத்திலே வரும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவைகள் எண்ணப்படாமல் போய் அந்த பரலோகம் என்கிற அந்த சந்தோஷம், அந்த மிகப்பெரிய சமாதானம் நிறைந்த அந்த சந்தோஷத்திற்குள்ளே நாம் பிரவேசிக்கிறோம். இதை இயேசுவின் இரத்தத்தின் மூலமாய் நாம் பெற்றிருக்கிறோம். சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் எண்ணப்படாமல் கிறிஸ்துவின் மூலமாய் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு பரலோகத்திற்கு சேர்க்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து தியானிப்போம். நாளை தினமும் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களையும் இந்த சந்தோஷத்திலே பங்கு கொள்வதற்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உதவி செய்வார். ஆமென்.